அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இந்த திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய நாளில் ஆண்டவராகிய இறைவன் இந்த திருப்பாடல் வழியாக நம்மையும் உலக மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும் திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்தின் பல்லவியாக ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடைய தேவனாக இருக்கிறார் ஒரு உதாரணமாக பழைய ஏற்பாட்டில் நீங்கள் வாசித்து பாருங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை முறைதான் பாவம் செய்திருந்தாலும் எத்தனை முறை ஆண்டவரை மறுதளித்தாலும் எத்தனை முறை உடன்படிக்கையை மீறினாலும் இதோ கடவுள் தன்னுடைய மாபெரும் இரக்கத்தால் கடவுள்தான் மக்களை தேடி வருகிறார் அந்த தேவன் மிகப்பெரிய உள்ள அரசனாக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து நமக்கு விளக்கம் தருகிறது ஒன்று சாமவேல் புத்தகம் எட்டாம் அதிகாரம் முழுவதையுமே நீங்கள் வாசித்து பாருங்கள் இதோ இஸ்ராயல் மக்கள் சாமவேல் என்கின்ற இறைவாக்கினிடம் எங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும் என்று அவர்கள் மிகவும் வலியுறுத்தி கூறுகிறார்கள் இதோ உங்கள் படைகளின் ஆண்டவர் மட்டும்தான் உண்மையான அரசர் அவரை தவிர இந்த உலகத்தில் அரசர் இல்லை என்று சாமுவேல் இறைவாக்கினர் எவ்வளவோ முறையும் மக்களிடம் சொல்லி பார்த்தும் மக்களிடம் கேட்காமல் போகிறார்கள் எங்களை சுற்றி வாழ்கின்ற அனைத்து மக்கள் எங்களுக்கும் அரசன் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் மக்கள் மிகவும் வேதனைப்படுகிறார்கள் ஆக யாவே இறைவன் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை இதோ அவர்கள் உன்னை மறுதளிக்கவில்லை என்னை அரசனாக ஏற்றுக்கொள்ள மறுதளிக்கிறார்கள் என்றுதான் அவர்கள் விளக்கம் தருகிறார் ஆக ஆண்டவருடைய இறை ஆட்சியை எப்போதும் தேடி இறைமக்களாய் கடவுளாக இறைவன் மட்டும்தான் நம்முடைய உள்ளங்களை ஆளுகிற மிகப்பெரிய அரசர் என்பதை இந்த நாம் வேண்டும் அன்பிற்குரிய நாற்பத்தி ஒன்று சொல்லுகிறது என் கடவுளே என் அரசே உம்மை புகழ்ந்து ஏற்றுவேன் உமது பெயரை என்றென்றும் எப்பொழுதும் போற்றுவேன் என்று சொல்லுகிறார் இதோ தொடர்ந்து ஒவ்வொரு திருப்பாடலிலும் கடவுளாகி ஆண்டவரை அரசராக பாவித்து இதோ தாவித அரசர் இதோ குப்பைக்கும் சமமானவர் பரலோக தந்தையை மிகப்பெரிய அரசராக போற்றி புகழ்ந்து ஆராதனை செலுத்துகிறார் அதுபோலவே இன்றைய திருப்பாடல் ஒன்பதாவது வசனம் தெளிவாக குறிப்பிடுகிறது ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர் தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர் இந்த உலகத்தை படைத்த யாவே இறைவன் படைப்புகள் மீதும் தமது சாயலாக படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் நான் உதவி செய்வேன் என்று ஆண்டவராக இறைவன் கூறுவதில்லை மாறாக என்னை அறிந்தவர்கள் என்னை அறியாதவர்கள் இல்லாதவர்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள் என்னுடைய உடன்படிக்கையில் இல்லாதவர்கள் எல்லாருக்குமே நான் மிக இரக்கமுடைய தேவன் இரக்கமுள்ள அரசர் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது பத்து பதினொன்று வசனங்கள் பாருங்கள் ஆண்டவர் நீர் உருவாக்கிய யாவுமே உமக்கு நன்றி செலுத்தும் உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரையே அரசராக ஏற்றுக்கொண்டு அவரை உள்ளத்தில் அவர் காட்டுகிற பாதையில் நடக்கின்றவர்களுக்கு வெற்றி நிச்சயம் அந்த வெற்றியின் வழியாக அவருடைய அன்பர்கள் கடவுளாகி இறைவனை போற்றுகிறார்கள் அதுபோலவே மானிடருக்கு வல்லமையுள்ள செயல்களை ஆண்டவராக இறைவன் காண்பிப்பதனால் அவருடைய அரசையின் மாட்சியில் பங்கு பெற செய்கிறார் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு அவர்தான் எனக்கு மீட்பு தருபவர் அவர்தான் எனக்கு வெற்றி தருகிறவர்கள் என்பதை அவருடைய மகிமையில் பங்கு பெற செய்கிறார் ஒரு உதாரணமாக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது அவர் முன் நிற்க தகுதி நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மையே மாற்றிக்கொள்ள ஆண்டவராக இறைவன் இன்றைய நாளில் மிக அருமையான நாளிலே ஆண்டவராக இறைவன் நமக்கு உதவி செய்யட்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழா மிகுந்த நெருங்கி வருகிற இந்த கால சூழ்நிலைகளில் அவரை நம்முடைய உள்ளத்தில் வரவேற்க நம்முடைய உள்ளங்களை எப்போதுமே தயார் செய்வோம் நம்முடைய குடும்பத்தை தயார் செய்வோம் உலக மக்களை தயார் செய்வோம் இந்த உலக மீட்பர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டுமென சிறப்பாக நாம் அன்றாடுவோம் இதோ கடவுள் மிகப்பெரிய கடவுள் மட்டுமல்ல அவர் மிகப்பெரிய அரசர் என்பதை திருப்பாடல் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும் திருப்பாடல் இருபத்தி நான்கு ஏழு ஒன்பதிலும் எளிமையா புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம் ஆக இந்த அரசர் மிகப்பெரிய எளிமையான வடிவிலை நம்மிடம் தோன்ற போகிறார் நம்முடைய உள்ளங்களில் வாழ்கிறார் ஆக நம்முடைய உள்ளங்களில் வாழ்கிற இந்த கடவுளை நாம் ஒவ்வொரு நாளும் வணங்குவோம் அவர் வழியாக பல ஆசீர்வாதங்களை நாம் இந்த உலகத்தில் பெற்று அனுபவிக்க இன்று நாளில் கடவுளாகி இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையை திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தில் நாங்கள் வாசிப்பது போல நாங்கள் தியானித்தது போல நீரே உண்மையான உயிருள்ள அரசராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம் இதோ இந்த உலக அரசுகளை காட்டிலும் உமது அரசு என்றென்றுமே நிலைத்துள்ளது உமது அரசு அமைதி சமாதானம் மகிழ்ச்சி தருகின்ற அரசு அந்த அரசு எப்போதும் எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய குடும்பங்களிலும் உலக மக்களிலும் என்றும் நிலைத்திருக்க நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியடைய நிர்வாகம் தருவீராக எங்கள் ஆண்ட ாகிய கிறிஸ்துவியாக உமை கெஞ்சி ஒன்றாடுகிறோம் ஆமேன்